அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து, திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு.
இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மாசி மாதத்துக்கு உண்டான பொதுவான ராசி பலன்கள் எப்படி இருக்குது? பெருசாக பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, தேவையற்ற அலைச்சல், உடல் பிரச்சனை, குறிப்பாக வந்து கண், பல், முகம் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதேனும் ஒரு தொந்தரவுகள், இதெல்லாம் இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. இதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையற்ற அலைச்சல்களையும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் தவிர்த்துக்கணும். குறிப்பாக வந்து நீங்கள் வழக்கமாக குளிக்கிறீங்க அப்படின்னா அந்த சோப்பை வந்து மாற்றக்கூடாது. வேறு சோப் போட்டு குளிச்சிங்கன்னா ஸ்கின் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதேனும் வகையில் எப்படியாவது உடல் தொந்தரவுகள் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். குறிப்பாக வந்து நல்லா தூங்கணும், நைட்டில் முழிக்கக்கூடாது, அதிகமான முழிப்பு இருக்கக்கூடாது. குறிப்பாக அந்த சின்ன சின்ன பசங்க வந்து மொபைல் அதிகமாக பார்க்குறது அப்படிங்கிறத வந்து குறைச்சிக்கணும். ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தி படிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த வேலைகளை மட்டும் பார்க்கணும். அதை தவிர்த்து செல்ஃபோன் பார்க்குறது, ஆன்லைன் நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இரவில் பார்க்குறத தவிர்த்துக்கணும். பகலில் பார்க்கலாம், ஓகே. அதேமாதிரி இரவில் பார்க்குறவங்களும் லைட் வெளிச்சத்தில் பார்க்குறது நல்லது. லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்ணு பிரச்சனை, பல்லு பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்துக்கு உடல் சூடு, உடல் வெப்பம், தலை சுற்றல், வாமிட் ஆகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படிங்கிறதுனால உடம்பை ஹெல்த்தியாக பார்த்துக்குங்க. பயணங்கள் வேண்டாம்.